இணைந்திருக்கின்றோம். இன்றைய பொழுதிலே நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். என்ன விடயத்தை பற்றி கதைக்கலாம் என்றால், இந்த கிணற்றுக்குள் இருந்து தம்பதியர்கள் சடலமாக மீட்பென்ற ஒரு செய்தியை பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஒரு விடயம் தோன்றியது. இன்றைய காலத்தில் இந்த தற்கொலைகள் என்பது கொஞ்சம் அதிகரித்து கொண்டே போகிறது. எங்களுடைய மனதளவிலே வந்து பலரும் நாங்கள் என்ன சொல்கிறது தளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஆகவே இந்த மனத்தளர்ச்சி அல்லது மன உளைச்சல் என்கிற விடயத்தை பற்றி கதைக்கலாம் என்றபடியால் இந்த விஷயத்தை வைத்து நாங்கள் அந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். காரணம் என்ன என்றால், இந்த ஒரு பரபரப்பான ஒரு வாழ்வியலை நாங்கள் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. நாங்கள் நின்று ஒரு நிமிடம் நின்று தாமதித்து விட்டால் கூட மற்றவர்களை முந்துவது என்பது இன்றைய காலத்திலே கடினமாகிவிட்டது. அதாவது ஒரு நிமிடம் நாங்கள் நின்று நிறுத்தி நிதானமாக யோசிக்கின்ற பொழுது வாழ்க்கை கடந்து போய்விடும் என்ற ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கை பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முன்னைய வாழ்க்கை முறையில் நாங்கள் கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்து இப்பொழுது தனி அலகுகளாக, அதாவது தனி குடும்பமாக வாழ்ந்து இப்பொழுது வேலைகளுக்காகவும் எங்களுடைய வருமானங்களுக்காகவும் தனி நபர்களாக வீடுகளில் இல்லாத, அதாவது வீடுகளிலே இல்லாமல் கூடுதலாக இந்த கட்டடங்களிலே தனி ஒருவராக தங்குவது, அல்லது வீட்டு ஒரு அறை இங்கே வாடகைக்கு வீடு எடுத்து தங்குவது, அல்லது செல்கின்ற இடத்திலே ஒரு வாடகைக்கு இடத்தை எடுத்து அங்கே தங்கி வேலைகள் செய்வது என்றால் வருமானம் என்பது ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவை வீட்டுக்கு அந்த குடும்பத்தை கொண்டு செல்வதற்கு வருமானம் வந்தால் போதும் என்ற ரீதியில் தான் இன்றைய காலகட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஓட்டத்திலே பலரும் வந்து வெற்றி பெறுவது இல்லை, அதுதான் உண்மை. பலரும் வந்து சோர்வடைந்து விடுகிறார்கள் ஒரு கட்டத்திலே. அதுதான் இந்த மன உளைச்சல் என்ற ஒரு வடிவத்துக்குள்ளே வந்து நிற்கிறது. ஏனென்றால் எல்லோருமே எல்லோரும் மாதிரி முதலாம் இடத்துக்கு வர முடியாது. ஒரு ஓட்டப்போட்டி நடந்தால் அந்த ஓட்டப்போட்டியிலே எல்லோருமே வந்து முதலாவதமாக வருவது என்பது முடியாத காரியம். முடிந்தால் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையும். நாங்கள் மற்றவர்களை பார்த்து போட்டி போட்டுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கொண்டு செல்ல நினைத்தால் அது முடியாத ஒரு காரியம். முடிந்தவரை எங்களுடைய முயற்சி இருக்க வேண்டுமே ஒழிய மற்றவர்களை பார்த்து நாங்கள் அவர்கள் போன்றே வர வேண்டும் என்கிற எண்ணங்களை நாங்கள் உண்மையிலே நிறுத்த வேண்டும். இது பல குடும்பங்களிலேயே குடும்ப அலகுகளிலே இருக்கின்ற ஒரு விடயம். மற்றவர்களை பார்த்து நாங்களும் அவர்களை போன்று வர வேண்டும். அதாவது நான் சினிமாவிலே வருவது போன்று ஒரே ராத்திரியிலே நாங்கள் அம்பானியாக மாறிவிட முடியாது. சினிமா படத்துக்காக அது ஒரு கதைக்காக அது உருவாகி இருக்கலாம். ஒரே நாளிலே ஒருவர் பணக்காரராக மாறலாம் என்பது. நிஜ வாழ்க்கையில் அது என்பது கடினமான விடயம். செதுக்கி செதுக்கி செதுக்கித்தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வாழ்க்கை, நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களை பார்த்து நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அல்லது மற்றவர்களை பார்த்து நாங்கள் அவர்களை போன்று வாழ வேண்டும் என்கிற ஆசைப்படுகின்ற விடயங்கள் எங்களுக்கு எங்கள் மனதிலே வந்து ஒரு நெருக்கடியை தருகிறது, மன உளைச்சலை தருகிறது. ஒரு குடும்ப அழகு என்றால் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற மனைவி தன்னுடைய பிள்ளையும் மற்ற வீட்டு பிள்ளை போன்று வாழ வேண்டும், நல்ல வசதி வாய்ப்புடன் அந்த பிள்ளை இருப்பது போன்று என்னுடைய பிள்ளையும் இருக்க வேண்டும், அல்லது தான் மற்றவர்கள் ஆடை அணிவது போன்று, மற்றவர்கள் நகை அணிவது போன்று, மற்றவர்கள் அலங்காரமாக திரிவது போன்று, மற்றவர்கள் பீச்சுக்கு போகிறார்கள், படத்துக்கு போகிறார்கள், என்ஜாய் பண்ணுகிறார்கள், பூங்காக்களுக்கு போகிறார்கள், அதே போன்று நாங்கள் போக வேண்டும் நினைப்பது எல்லாம் அந்த என்ன சொல்வது, விரலுக்கேற்ற வீக்கம் என்கிற அந்த விடயத்தை நாங்கள் முற்றுமுழுதாக மாற்றிவிடுகின்றோம் என்கிற நிலைப்பாட்டுக்குள் வருகிறது. என்ன இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. எங்களுக்கான வருமானம் இவ்வளவுதான் என்று இருக்கின்ற பொழுது அந்த வருமானத்துக்குள் நான் எப்படி வாழ்க்கையை செலுத்துவது என்பதை விடுத்து வருமானத்தை மீறி கடன் பட்டாவது நாங்கள் வாழ்க்கை கொண்டு செல்ல வேண்டும். லோன் எடுத்தாவது நான் பொருள் வேண்ட வேண்டும், லோன் எடுத்தாவது ஒரு மோட்டார் சைக்கிள் வேண்டும், வேன் வேண்ட வேண்டும், பக்கத்து வீட்டுக்காரர் வேண்டிடணும், அது எங்களுடைய சொந்த மங்கத்திலே ஒருவர் வேண்டிட்டார் என்ற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது நாங்கள் லோன் எடுத்தாவது வேண்ட வேண்டும் என்று சொல்லி போட்டு பின்பு லோனை எடுத்து விட்டு அந்த சொல்வார்கள், லோன் எடுத்து விட்டு லோ லோ என்று அலைவது போன்ற நிலைப்பாடு வரக்கூடாது. எங்களுக்கு எங்களுக்கு என்ன முடியுமோ அதைத்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பின்பற்ற வேண்டும். எங்களுக்கு என்ன வருமானம் இருக்கிறது, ஒரு எங்களுக்கு முப்பதாயிரம் சம்பளம் என்றால் அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு லோனை எடுத்து விட்டு அந்த முப்பதாயிரத்தை சம்பளத்தில் அந்த லோனுக்குரிய தொகையை கட்ட முடியுமா? அடுத்து என்னுடைய குடும்பத்தினுடைய குடும்ப செலவை பார்க்க முடியுமா? சாப்பாட்டுக்கான செலவு, உடு புடவைகளுக்கான பாடசாலை செலவுகள் என்று பிள்ளைகளுடைய செலவுகளை பார்க்க முடியுமா என்கிற நிலைப்பாட்டை நாங்கள் மனதுக்குள் சிந்திக்க வேண்டும். மற்றவர்கள் தொலைக்காட்சி எடுத்து விட்டார்கள், மற்றவர்கள் பாட்டு கேட்பதற்கான பாக்ஸ் எடுத்து விட்டார்கள் சொல்லி நாங்களும் அதையே அவர்களை போன்றே சிந்தித்து நாங்களும் செயற்பட முடிந்தால் அவர்களுக்கு சில வழிகள் அவருடைய குடும்பத்தில் ஒருவர், இரண்டு பேர், மூன்று பேர், நான்கு பேர் என்று உழைப்பதற்கு ஆட்கள் தயாராக இருப்பார்கள். எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் தான் நான் தனி மனிதனாக இருக்கின்றால் என்னால் அது முடியாது. அது முடிந்தவரை நாங்கள் இந்த மன உளைச்சலுக்கு காரணத்தை முதலில் எங்களுக்கு சொல்ல வேண்டுமாக இருந்தால் மற்றவர்களை போன்று நாங்களும் வாழ வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை தவிர்க்க வேண்டும். அதுதான் இந்த பிரதானமான ஒரு விடயமாக இருக்கிறது. மற்றவர்கள் போல நாங்கள் வாழ எத்தனிக்க பழகுகின்ற பொழுதுதான் எங்களுக்கான முதலாவது மன உளைச்சல் என்பது அங்கே அதிகரிக்கின்றது. அப்போ எடுத்த பொருளுக்கான காசை கட்ட வேண்டும். ஒரு பொருள் எடுப்பதில்லை. பலரும் வந்து இப்பொழுது ஒரு நவநாகரிக போக்கிலே என்னென்னலாம் புதுசாக வருதோ அதையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். அது எங்கள்கிட்ட காசோ இருக்கோ இல்லையோ, கடனைப்பட்டோ என்னவோ, லோனை போட்டோ என்னவோ, சீட்டை கட்டியோ எடுத்துடணும். ஆனால் கட்டுகின்ற பொழுதுதான் அது அங்கே பிரச்சனையாக உருவாகும். அப்பொழுது கடன் என்கின்ற ஒரு வில்லை விவரம் பெறுகின்ற பொழுது அல்லது கடன் என்ற ஒரு தொல்லை வருகின்ற பொழுது கடன் கொடுத்தவர்கள் விட மாட்டார்கள். அவர்களுக்கு காசு வேணும், அவர்கள் வீட்டுக்கு வந்து தொல்லை தருவார்கள். ஒரு முறை இரண்டு முறை நீங்கள் தவணை சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். ஆனால் முடிந்தவரை தொடர்ச்சியாக கடன் என்ற தொல்லை வருகின்ற பொழுது அவர்களும் வந்து விடாப்பிடியாக வருகின்ற பொழுது அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பல குழப்பங்களை உருவாக்குவார்கள். உங்களை பற்றி தனிப்பட்ட ரீதியிலேயே குதர்க்கமாக பேசுவார்கள், அல்லது இல்லாத பொல்லாதை சொல்வார்கள், அல்லது உங்களுடைய வீட்டு குடும்பத்திலே இருக்கின்றவர்களுடைய அங்கத்தவர்களை பற்றி தவறாக கதைப்பார்கள். அதாவது ஒரு சிலருடைய அந்த செயற்பாடுகளை நாங்கள் சொல்லுகிறோம். இப்படி தொடங்குகின்ற பொழுது உங்களுக்கு அதில் ஒரு பொறா என்ன சொல்வது, போட்டி வரும், பொறாமை வரும், எரிச்சல் வரும், ஆத்திரம் வரும், கோபம் வரும், பொறாமை வரும், அல்லது ஆவேசம் வரும். இப்படியான விடயங்கள் வருகின்ற பொழுது நீங்களும் மீண்டும் வாய் வைக்க தொடங்கி விடுவீர்கள். கடன்பட்டதுக்காக இப்படியெல்லாம் இருக்க முடியாது என்று சொல்லி ரோசம் என்று சொல்லி நாங்கள் கதை கவனிக்கின்ற பொழுது அது சமுதாயத்தில் ஒரு கைகலப்பாக மாறி அல்லது வீண் பேச்சுக்கள், வீண் அவாக்கள், வீண் பழிகள் சுமத்தப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்வதே என்ன கொடுமையாக இருக்கின்ற நினைப்பட்டு வருகின்ற பொழுதுதான் இப்படி இந்த தற்கொலைகள் என்கின்ற எண்ணங்கள் உருவெடுக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் திட்டமிட்டு எங்களுடைய வருவாய்க்கு ஏற்ற விதத்தில் செலவுகளை நாங்கள் செய்வதற்கு பழகி கொண்டால் முடிந்தவரை மற்றவர்கள் எங்களை ஏழ்மையாக பார்ப்பார்கள் தான், இல்லை என்று சொல்லி எங்களை ஒரு ஏளனமாகவும் பார்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள் ஏளனமாக பார்க்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய தன்மானத்தை அடகு வைக்க முடியாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது உண்மையிலேயே எங்களுக்கான முயற்சி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு முடிந்ததை நாங்கள் முடிந்தவரை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் ஏழ்மையாக இருந்தாலும் குடிசை வீட்டில் இருந்தாலும் எத்தனையோ பேர் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தவில்லையா என்பது எங்களுடைய வாழ்க்கையுடைய அனுபவங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும். பலர் குடிசை வீடுகளில் தான் இருப்பார்கள். ஆனால் அன்றாடம் காய்ச்சி அவர்கள் சாப்பிட்டு அன்றைய நாளை நிறைவாக கொண்டு போவார்கள். அப்படி கொண்டு போகின்ற பொழுது அவர்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பணக்காரராக இருக்கின்றவர்கள் மாடி வீடை கட்டி ஆடம்பரமான வாழ்வியலை வாழ்வார்கள். ஆனால் தங்களுடைய வீடுகள் இருக்கின்ற நகைகள் அல்லது வீடுகளில் இருக்கின்றவர்கள் நகைகளை போட்டுக்கொண்டு போகின்ற பொழுது தொலைந்திருமோ என்ற ஒரு பயம், அல்லது வீட்டுக்கு ஏதாவது நடந்துருமோ இன்சூரன்ஸ் கட்டுகின்ற பயம், அல்லது வீட்டிலே ஒரு சேதம் வந்தால் அதற்கான செலவு, அல்லது நோய் வந்து விட்டால் அதற்கான செலவுன்னு சொல்லி பயந்து பயந்து வாழ்க்கை நடத்துகிறவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் அங்கே என்ன சொல்வது, அன்பு இருக்காது, ஏக்கம்தான் நிறைந்திருக்கும். ஆனால் இந்த குடிசை வீடுகளிலே அன்பு எல்லாம் நிறைந்திருக்கும். இப்படி என்னுடைய வாழ்க்கை என்பது அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த நாளுமே நாங்கள் வந்து இன்பமாகவும் இருக்க முடியாது, துன்பமாகவும் இருக்க முடியாது. அதை புரிந்து கொண்டு வாழ்க்கையினுடைய ஓட்டத்துக்கு ஏற்ற விதத்தில் சீராக நாங்கள் போவோமாக இருந்தால் இந்த மன உளைச்சல் என்கின்ற விடயங்கள் வராது. அதுதான் உண்மை இல்லையா?
நிச்சயமாக உண்மையிலேயே என்ன கருத்து என்று சொன்னால், வேண்டாததை மனதில் சுமந்து கொண்டு எங்கள் வாழ்க்கைக்கு வேண்டியதை தேடும் இடைவெளியில் தொலைத்து போவதுதான் மன அழுத்தம் என்று கூறுகின்றார்கள். உண்மையிலேயே இந்த மன அழுத்தம், மன விரக்தி என்றது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டுது. என்னன்னு சொல்றது, நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன்னு ஸ்டேட்டஸ் போடுறது இப்போ ஒரு பெரிய ட்ரெண்டா போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு பத்திரிகை செய்தியை விரித்த உடனேயே இருபத்தி ரெண்டு வயது கணவனும் பத்தொன்பது வயது மனைவியும் ஒரு தற்கொலை முடிவு எடுத்திருக்கிறார்கள். மன உளைச்சல், மன விரக்தி காரணமாக ஒரு செய்தியை பார்த்ததுமே சரியான கவலையா இருந்தது. உண்மையிலேயே முந்தியெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுமெண்டா, ஒரு எழுபது வயது தாத்தாவோ அல்லது ஒரு எழுபது வயது பாட்டியோ எப்படியா தான் இறந்து போனது. இன்றைக்கு எங்களுடைய இளம் சமுதாயத்தினர் தான் அது கொலையா இருக்கலாம், போதைப் பொருள் பாவனையா இருக்கலாம், இன்றைக்கு இப்படியான மன விரக்தியா இருக்கலாம், மன உளைச்சலா இருக்கலாம். இப்படி இன்றைக்கு பத்திரிகை பக்கங்களை புரட்டினாலே இந்த செய்திகள் ஒரு எங்களுடைய இளம் சமுதாயம் தான் அழிந்து கொண்டு வருவதை பார்க்கக்கூடியதா இருக்குது. உண்மையிலேயே இந்த ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு பொருளை பாவித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அண் அண்ணா இதுக்கு முதல் எங்களோட நிதி நெருக்கடிகள் சம்பந்தமா வார மன உளைச்சலை பற்றி கதைச்சிட்டார். எங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த வாழ்க்கை துணையை தெரிந்தெடுக்கிறதுன்றது பெரிய பிரச்சனையா இருக்குது. இன்றைய இந்த இந்த காலத்துல இந்த ஜென்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற இந்த ஜெனரேஷனுக்கு, இந்த டூ கே கிட்ஸ், இந்த பிள்ளைங்கோன்னு சொல்லி ஒரு ட்ரெண்டில் போய் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கு இந்த வாழ்க்கை துணையை தெரிந்தெடுக்கிறதுன்றது பெரிய பிரச்சனையா இருக்குது. அதால வர்ற மன விரக்திகள், அது அதன் மூலமாக வர மன உளைச்சல்களை தாங்கி கொள்ள முடியாத சூழல்களுக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவதை க பார்க்கக்கூடியதா இருக்குது. நேற்றும் ஆஹ் இந்த புன்னாலக்கட்டுவான் பஸ்ல ஏறிட்டு இருந்து பார்த்தேன், ஒரு இளம் ஜோடி அந்த ஃபோனை தான் அந்த ஃபோனை தான் நீ ஃபோனை காட்ட மாட்டேன்னு ஒரே அந்த அந்த சீட்டில் இருந்து வந்து சரியான பரபரப்பா இருந்தது. அப்ப இது வந்து ஒரு சண்டையா மோதி பிறகு அது ஒரு பிரச்சனையா மாறி ஐயோ எனக்கு அவர் அந்த ஃபோனை தரையிலேன்றது, அப்ப அவர் அந்த ஃபோனுக்குள்ள என்ன ஒளிச்சு வச்சிருக்கிறாரோன்னு அவாக்கு சிந்தனை கூடி ஒரு என்னன்னு சொல்றது உங்களை ஒரு தப்பான முடிவுக்கு கொண்டே தள்ளக்கூடியதா இருக்குது. இப்ப நாங்க ஒரு ஃபோன் வாங்குறோம், அந்த ஃபோன் பழுதாயிட்டுது, என்ன செய்வீங்க? அதை தூக்கி போட்டுருவீங்க. இப்படித்தான் சில முடிவுகள் தவறா எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த முடிவை விட்டுட்டு எங்களோட வாழ்க்கைக்கு எது சரியோ அதை பார்த்து கொண்டு போக வேண்டிய நாலு பேர் நாலு விதமா கதைப்பினம்ன்றதுக்காக நாங்கள் எங்களோட வாழ்க்கையை துளைக்க முடியாது. அதுக்காக நான் எல்லாரையும் தொடர்ந்து போனை மாத்தி கொண்டிருக்கிற மாதிரி வாழ்க்கை துணிகளை மாத்தி மாத்தணும்ன்றதை சொல்லல. ஒரு முடிவை எடுக்கிறோம்னு சொன்னா அந்த முடிவு தொடர்பான உறுதிப்பாடு எங்களுக்கு இருக்கணும். நாங்க சின்னாக்களா இருந்தா அல்லது யார் இருந்தாலும் சரி, அது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மனவிரக்தி என்றது கட்டாயம் சின்னாக்களுக்கு தான் வரணும் பெரியாக்களுக்கு தான் வரணும் இல்லை. அந்த வர்ற சந்தர்ப்பத்துல இல்லை நீ சா சா செத்து போயிட்டா ஒன்றும் இல்லை, என்ன வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் பயந்துதான் நாங்க அந்த முடிவு எடுக்க போறோம்டா. உலகத்துல பெரிய தண்டனையே மரண தண்டனை தானே, அதை விட சின்ன தண்டனை தானே நாங்க செய்த தப்புக்கோ தவறுக்கோ வரப்போகுது. ஏன் அதை எதிர்கொள்ள கூடாதுன்றது நாங்க தினமும் யோசிக்க வேண்டியதா இருக்குது. எங்களை உயிரை மாய்த்து கொள்ளுதல்ன்றது என்னன்னு சொல்றது, ஒரு எங்களுக்கு உயிர்ன்றது ஒரு பெருமதி மிக்க விஷயம். எங்களை சுத்தி உறவுகள் இருக்குது, எங்களோட தனிமையை போக்குறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்குது. இந்த ஃபோன் இந்த ஃபோன் வந்து இன்னைக்கு எல்லாரையும் தனிமைப்படுத்தி படுத்தி கொண்டு வந்துடுது. அப்ப இந்த தனிமைப்படுத்தல்கள் எப்படி மாறிட்டுதுன்னு சொன்னா எதையுமே அம்மாட்டையோ அப்பாட்டையோ சொந்த சகோதரங்கள்ட்டையோ அல்லது நண்பர்கள்ட்டையோ அல்லது வாழ்க்கை துணைகிட்டையோ பேச முடியாம இருக்குது. இன்னைக்கு இந்த நவநாகரிக போக்கும் இந்த வாழ்க்கை மீதான ஒரு விருப்பம் இல்லாத தன்மையும் அவர்களை என்ன செய்யுது, இந்த மன அழுத்தத்துக்குள்ளேயே மன உளைச்சலுக்கே உள்ளாக்குவதை காணக்கூடியதா இருக்குது. இப்போ குறிப்பா இந்த வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரங்கள் எங்களுக்காக உழைத்து தந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு தன்மை இருக்கும், அவையே நல்லா சந்தோஷமா தான் இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த எங்களோட நேயர்கள் சொந்தங்கள்ல இருந்து வெளிநாடுகளுக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்பியிருந்தா தினமும் எடுத்து விசாரிங்க, சாப்பிட்டீங்களா, என்ன மாதிரி நல்லா இருக்கிறியா, உனக்கு அங்க ஓகேவா இருக்கா, என்ன மாதிரின்னு விசாரிங்க. அண்மையில கூட ஒரு அண்ணா அகதி முகாமில் தற்கொலை செய்து கொண்டிருந்தது எங்களுக்கு தெரியும். சில நேரம் அந்த நேரத்துல ஒரு அழைப்பு சென்றிருந்தா சிலவெல்லாம் அந்த அவர் அந்த முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கலாம். அப்ப நீங்கள் வந்து எங்கட நேயர்கள் சொந்தங்கள்ல யாராவது உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களோட சகோதரங்களோ வெளிநாட்டில் இருப்பினமா இருந்தா நீங்க அவர்களுக்கு தினமும் ஒரு அழைப்பு விடுத்து என்ன மாதிரின்னு கதைங்க. குறிப்பா இந்த திருமணம் செய்து போற பிள்ளைகள் பெண்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போய்க்கு அவைக்கு நல்ல ஒரு விருப்பமா இருக்கும், என்ன வெளிநாடு போகிறோம், அவை அங்க போய் கொஞ்ச ஒரு ரெண்டு மாசம் கணவன் ஒரே வீட்டிலே இருப்பார். பிறகு என்ன செய்துருவார், அவர் திருப்பி அந்த இயந்திர வாழ்க்கைக்குள்ள அவர் திருப்பி வேலை என்று போக தொடங்கினோடனே இப்ப இவ அந்த தனிமையை ஃபீல் பண்ண தொடங்குவா. இங்க சிலவெல்லாம் நல்ல ஒரு கூட்டு குடும்பத்துல வாழ்ந்த ஒரு பெண்ணால அந்த போய் அந்த நாலு சுவத்துக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாம இருக்கும். அப்ப அவ தனிமையை ஃபீல் பண்ணி கொண்டு இருக்க அது மன உளைச்சலாகி இறக்கக்கூட நேரிடலாம், தற்கொலை முடிவுகளுக்கு தூண்டக்கூடியதாக இருக்கும். அப்ப இப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால இதுகளுக்கெல்லாம் தீர்வண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா எங்களோட உறவுகளை மேம்படுத்துறதும் அன்பை பரிமாறிக்கொள்றதும் தான் இருக்கும். எங்களோட சில நேரத்துல வீதியால கடந்து போயக்குள்ள தெரிந்தோ தெரியாமலோ யாராவது இருக்கட்டும் சிறிய புன்னகையோட போறது நல்லது. ஏன்னா சில வேளை அவர் வார கஷ்டத்தோட நாங்களும் ஒரு மாதிரி கஷ்டத்தோட போய்க்க அதை எதிர்கொள்ளிக்க அவருக்கு இன்னும் கஷ்டமானதாக இருக்கலாம். அப்ப என்ன சில நேரம் சிறிய புன்னகைய புன்னகைத்துட்டு போக சில வேளை அவருடைய அந்த மன தளம்பல் அல்லது அந்த மன விரக்தி அல்லது அந்த மன உளைச்சல் வந்து குறையக்கூடியதாக இருக்கலாம். நீங்க என்னன்னு சொல்றது, நாங்கள் இப்ப ஆசைப்படுறது வந்து வேற, கனவு காண்றது வேற. இப்ப நாங்கள் இன்னொரு ஆள மாதிரி இருக்கணுமென்று ஆசைப்படுறதை தவிர்த்து நாங்கள் நாங்களாக இருப்பதற்கு எங்களுக்கு என்ன கனவுகள் பொருத்தமா இருக்குதோ அந்த கனவுகளுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வாழ்க்கையை செலுத்தி கொண்டு போய்க்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராது. தேவையில்லாம கடன் வாங்குறதா இருக்கலாம், இல்ல ஒரு தவறான வாழ்க்கை துணையை தெரிவு செய்யறதா இருக்கலாம், இல்ல அவர் பேசிட்டாரா இருக்கலாம், இல்ல இன்றைக்கு நான் என்ன என்னுடைய உருவங்கள் எனக்கு எனக்கு பிடிக்கல, நான் வடிவில்லாம இருக்கிறேன் ஒரு தாழ்வு மனப்பான்மைகள் வந்து இன்றைக்கு இந்த வா மன விரக்திகளை மன உளைச்சல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறத காணக்கூடியதா இருக்குது. அப்ப நாங்கள் எப்பயுமே எங்களுக்கு நாங்கள் பெருமதி மிக்கவர்கள். இந்த உலகத்துல உண்மையில என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு வருடமுமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாளும் ஒருவர் பிறந்து கொண்டிருப்பது போல ஒவ்வொருவரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறந்து கொண்டிருக்கல எங்களுக்கு அந்த நிமிடம் கிடைக்கப்பட்டிருக்கின்றா அது பெருமதியான நிமிடம். அப்ப இந்த மன உளைச்சல் மன விரக்தி எல்லாத்துல இருந்தும் தப்பிக்கணும்னு சொன்னா முதல்ல உங்களுக்கு அன்புக்குரியவர்கள் என்று ஒருவரை வைத்துக் கொள்ளுங்க. அவர்களிடம் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உங்களுக்கு என்ன கவலையோ எல்லாத்தையும் சொல்லி தீருங்கள். அந்த ஒரு சந்தர்ப்பத்துல உங்களுக்கு தவறான முடிவு ஒன்று எடுக்கணும் என்ற ஒரு சிந்தனை வருதுன்னு சொன்னா, அல்லது நீங்க மன உளைச்சலா ஃபீல் பண்றீங்க, எனக்கு இன்னைக்கு எலோனா ஃபீல் ஆகுதுன்னா அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் அல்லது உங்களுடைய அம்மா அப்பா யாரிடமாவது உங்கள் கவலைகளை கொட்டி தீருங்கள். ஒரு அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கதைச்சு அழுதுட்டீங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனை மனசுக்குள்ள இருக்காது. இப்ப நம்ம நாங்க நினைக்கிற கர்வமா நினைக்கிறது, நான் அழக்கூடாது அழக்கூடாதுன்னு நினைச்சு நினைச்சு அதை மனசுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு அது என்ன செய்யும், ஒரு கட்டத்துல வீறி வெட்டிக்கு பாக்கக்குள்ள தற்கொலை முடிவுகளுக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த மன உளைச்சல் மன இதுகளை எல்லாம் குறைத்து எங்களுடைய உயிர் மிகவும் பெருமதி மிக்கது, அதற்கான முக்கியத்துவத்தை நாங்கள் கொடுத்து வாழ்க்கை வாழ்வதற்கெண்டிய தெளிவோடு நாங்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய தலைப்பு பகுதியினூடாக வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக சொந்தங்களை கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நாங்களும் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடுப விட்டு செல்ல போகின்றோம். தொடர்ந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
மற்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.